Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் 217இலிருந்து 220 வரை பொருளுடன் பாராயணம் செய்யலாம். ஹ்ரீங்கார கந்தராசிம்ஹி ஹ்ரீங்காராம் போஜபிருங்கிகா ஹ்ரீங்கார சுமனோமாத்வி ஹ்ரீங்கார தருமஞ்சரி. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஹ்ரீங்கார கந்தராசிம்ஹி, ஹ்ரீம்காரம் என்னும் குகையில் பெண் சிங்கமாக விளங்குபவள். கந்தரம் என்றால் மலையின் உயர்ந்த சிகரத்திலுள்ள குகை என்பது பொருள். ஹ்ரீம் என்ற பீஜாட்சரம் வேதங்களின் சிரசாக விளங்கும் உபனிஷத்துக்களில் ரகசியமாய் விளக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஹ்ரீம் என்பது குகைக்கு ஒப்பிடப்பட்டது. அடுத்து ஹ்ரீங்காராம் போஜப்ருங்கிகா, ஹ்ரீம்காரம் என்ற தாமரையில் மொய்த்து கொண்டிருக்கும் பெண் வண்டாக விளங்குபவள். ஹ்ரீம்காரமானது அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 4 புருஷார்த்தங்களையும் கொடுக்கும் தன்மையுடையது. பற்பல ஏனைய பீஜாட்சரங்களின் சக்திகளை தன்னில் கொண்டுள்ளது. ஆகையால் மகரந்தத்தை உடைய நறுமணம் கமழும் தாமரைக்கு ஹ்ரீம்காரம் ஒப்பிடப்பட்டது. தாமரையில் மது மிகுந்திருப்பதாலும் வண்டுக்கு மதுவினிடம் மிகுந்த ஆசை இருப்பதாலும் தாமரையே வண்டுக்கு மிகுந்த பிரியமுள்ள புஷ்பம். ஹ்ரீம்காரம் சர்வ ஜகத் வடிவமாகிய சகுண பிரம்மத்தை விளக்குவதாலும் பராசக்தியின் ஸ்வரூப லட்சணங்களை விளக்கும் தன்மை உடையதாலும் பராசக்தி அந்த பீஜத்தில் அதிஷ்டான சக்தியாக இருந்து கொண்டிருப்பதால் ஹ்ரீம் என்ற தாமரையில் வண்டாக இருப்பவள் என்று சொல்லப்படுகிறாள். அடுத்து ஹ்ரீங்கார சுமனோ மாத்வி, ஹ்ரீம்காரமாகிய புஷ்பத்தில் தேனாக இருப்பவள். காற்றினால் புஷ்பம் வாடுமேயானால் அதனுள் இருக்கும் மது குறைந்து வண்டுகள் அதன் மீது மொய்க்காது. புஷ்பத்தை கர்ப்பம் தரிக்கச் செய்வது வண்டு. ஆதலால் வண்டு மொய்க்காத புஷ்பம் காயாக மாறாது. வண்டு மொய்ப்பதற்கு தேன் மிகுதியாக வேண்டும். பராசக்தி எல்லா பலனையும் தரும் சக்தி வாய்ந்தவளாதலால் ஹ்ரீம் என்ற புஷ்பத்தில் தேனாக விளங்குபவள் என்று சொல்லப்படுகிறாள். அடுத்து ஹ்ரீங்கார தருமஞ்சரி, ஹ்ரீம்காரமாகிய மரத்தில் பூக்கொத்தாய் விளங்குபவள். ஹ்ரீம் என்பது இச்சித்த பலன்களை தருவதுடன் சம்சார கடலை கடக்கும் ஓடமாக இருப்பதால் அது மரத்திற்கு ஒப்பிடப்பட்டது. இங்கே கற்பக விருட்சம் என்பது கருத்து. ஒருவன் மரத்தின் கிளையில் புஷ்ப கொத்தை பார்த்தால் அதில் காயும் பழமும் உண்டாகும் என்று ஊகித்து கால அளவில் அவைகளை அடைய முயற்சிக்கிறான். அதைப்போல் பராசக்தியை உபாசிப்பவர்களுக்கு நிச்சயமாக புருஷார்த்தங்களுடைய அடையப் பெறுவதால் குருவை அண்டி மந்திரோபதேசத்தை பெற பிரயத்தனப்படுகிறான். மரத்தில் காணப்படும் பூங்கொத்து போல் அவனை தூண்டுவது பராசக்தியாதலால் அவள் பூங்கொத்துக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறாள். இதை போல ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாவளிகளை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.